ஆறு குட்டி அதித்து டேய் டேய் கோச்சிட்டியா? மழை வருதுல்ல, எப்படி போவீங்க? ஆ டேய் மழை வருது இல்லடா, எப்படி போவீங்க? அச்சோ இவ்வளோ அளவு கோவமா அம்மா மேல? சரி அம்மா டூ. பாப்பா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுன்ட்டு சொல்லிட்டு இருந்தோம். இந்த வருஷம் போட்டுடலாம், போன வருஷமே போடலான்னு பார்த்தோம், அப்பா இருந்தனால போடலை. சரி இந்த வருஷமாச்சும் போட்டுடலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபுல்லாக என்னமோ மழை வந்துட்டு இருக்கு. அதுக்கு வேறு ஏதோ ஆதார் அட்டைலாம் அனுப்பிடணுமாம்மா. ஆதார் அட்டை அனுப்பிவிட்டு எதுக்குன்னு தெரியல எனக்கும். ஆதார் அட்டைலாம் ஆதார் அட்டை வேணும்னு கேட்டிருக்காங்க. மாமா அதை அனுப்பிவிட்டாச்சு. எங்கள் அண்ணன் அது அனுப்பிவிட்டு அவன் இன்னும் மாலையே போடலாம், ஆனால் அவனுக்கெல்லாம் வந்துருச்சு. அதான் பாப்பாவை அனுப்பிவிடலாமா வேணாமான்னு மாமா, ஏன்னா அங்கே வேறு ஏதோ வைரஸ் வேறு ஏதோ வந்துட்டு பரவிட்டு இருக்குதுங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குது. அப்புறம் கூட்டம் வேறு செம கூட்டம் மாமா. அதனால மாமா என்னான்ட்டு, ஏன்னா முந்தின டைம் மாமா ரெண்டாவது வருஷம் போட்டப்பயே செம கூட்டம், எவ்வளோ நேரமும் வெயிட் பண்ணி பார்த்தாரு மாமா. சரி அவங்க பெரியவங்க, அவங்க பார்க்க முடியும். பட் இருந்தால் அவங்களுக்கே எவ்வளோ டயர்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெஸ்ட் ரூமே வரணும்னா என்ன பண்ண முடியும்? அதனால எல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கலான்னு மாமா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. எப்படியாலும் போட்டுருவார். பட் பாப்பா தான் என்ன பண்ணுறது போடுறதுக்குன்னு பார்த்துட்ருக்கோம். மாமா இந்த வருஷம் போட்டால் மூணாவது வருஷம். நித்தி பாப்பாவுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அடுத்தடுத்து இந்த வருஷம் ஒன்று போட்டுடலாம், பட் அடுத்த வருஷங்கிறது தெரியல நமக்கு. ஏன்னா பாப்பா வளர்ந்துட்டே போகிறனால நமக்கு தெரியல. அடுத்த வருஷமும் ஓகேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் குழந்தைங்கள பொறுத்தளவுக்கு சொல்ல முடியாது. இங்கே வேறு என்னன்னு தெரியல, காலையிலேருந்து செம்ம மழையாக இருக்குது. நைட்டு நேற்று ஃபுல்லாகவே படபடப்படான்னு மழை வருது, அப்படியே நின்றுது, மறுபடியும் வருது, அப்படியே நின்னு. இந்த ஜல்லிக்கல் கொட்டுவாங்களா அது மாதிரி படபடப்படான்னு வந்துட்டு வந்து நிற்கிதுங்க. ஃபுல்லாக நச நசன்ட்டு. நேற்றே எங்கள் பாப்பா சொல்லிக்கிட்டு இருந்தா, மாம் லீவுக்கு இது போட்டுருவான், லீவுக்கு இது வந்துடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னான். பட் அதே மாதிரி காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும் மெசேஜ் கொய் அப்படின்னு வந்துச்சு. கனத்த மழை காரணமாக லீவ் அப்படி, ஸ்கூல் பள்ளிகள் எல்லாம் லீவ் அப்படின்ட்டு. நான் எங்கள் பாப்பாட்ட சொல்ல என்ன தான் பண்ணுவான்னு பார்க்கலான்ட்டு. எங்கள் பாப்பாவும் எந்திரிக்கல, அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு மழை வருதுன்ட்டு அப்படியே படுத்தே இருந்தா. சரி ஓகே அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அப்புறம் இப்போ எந்திரிக்கவும் கேட்டால், அம்மா லீவா அப்படின்ட்டு அதே மழையில தான் கொடையை பிடிச்சிட்டு கடைக்கு போயிருக்கா எங்கள் அம்மா கூட.
இப்படி பெஞ்சா எப்படிங்க போயிட்டு வர முடியும்? நசா நசான்ட்டு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் மழை வந்தால் பிடிக்கும்னு தெரியல. பட் எனக்கும் பிடிக்கும். பட் ஆனால் மழையில் நனைய மாட்டேன். வந்தால் பார்ப்பேன். இங்கேருந்து வீட்டுக்குள்ளேருந்து பார்க்க பிடிக்கும். ஏன்னா துணியே காய மாட்டுதுங்க. இங்கே பாருங்க, நம்ம கொடியெல்லாம் ஈரமாயிருதா, எங்கே துணியை காய போடாது. அதுவும் இந்த குட்டி வேறு சுச்சா போயிட்டே இருக்காங்க, குட்டீஸ் வேறு. அதனால் அவங்களுக்கு ஜட்டி இது மாதிரியாச்சும் காயணும். காய போட முடியாமல் நாங்கள் வீட்டுக்கு கீழேயே ஹால்லேயே ஃபுல்லாக நைட்டே நேற்று போட்டு விரித்து போட்டு ஃபேனை போட்டு விட்டு வந்துட்டேன். சரி காஞ்ச மட்டும் கொஞ்சம் காயட்டும் நல்லா அப்படின்ட்டு போட்டு விட்டு வந்துட்டேன். எங்கள் குட்டி பாப்பா ஏஞ்சி உக்காந்துக்கிட்டு அங்கே கோயிலில் கொடுத்த புக்கை எடுத்துக்கிட்டு ஏதோ படிக்கிற மாதிரி பில்டப் தான் கொடுத்துட்ருக்கா. காலையில் இன்னும் எதுவுமே செய்யலை, ஏஞ்சி அப்படியே நின்றுட்டு நல்லா இருக்கேன்ட்டு அப்படியே இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். அம்மா மாமா இன்னைக்கு கருவாடு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நேற்றே வைக்கலான்னு பார்த்தோம், வைக்க முடியல. அதனால் ஏன்னா எனக்கு வைக்க தெரியாது. நான் கருவாடும் சாப்பிட மாட்டேன். அம்மா வந்து தேங்காய்லாம் போட்டு செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதனால் அம்மா வச்சா பிடிக்கும். சரி அப்படின்னு நின்றுட்டுருக்கோம். அம்மா போய் கருவாடு வாங்கிட்டு வந்த வாட்டி தான் குழம்பு வச்சு மதியத்துக்கு தாங்க எப்பயுமே சாப்பிட்றது. நாங்கள் பாப்பாங்களுக்கு தான் ஏதாச்சும் ஊற்றி தந்துடுவோம் சாப்பிட. அடுத்து மாமா மலைக்கு மாலை போட்டுட்டு வீட்டில் என்னென்ன பண்ணுறோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ மாமா மாலை போடலை, இன்னும் வெளியே போயிருக்காங்க. அடுத்து மாலை எப்போ போடுறாருன்னு தெரியல. தீபத்தப்ப எங்கள் அண்ணன் போடுறேன்னா, பெரிய அண்ணன் போடுறேன்னா தீபத்தப்ப இவர் அப்போ தான் இவரையும் போட சொல்லிட்டு இருக்கான். என்னன்னு தெரியல. அப்போ தான் சத்யாவுக்கு வேறு பர்த்டே, தீபத்தன்னைக்கு 3ஆம் தேதி பர்த்டே, 5ஆம் தேதி எங்கள் அண்ணனுக்கு பர்த்டே. அப்படியே ஒன் பை ஒன்னாக பர்த்டேவாக வருது. பட் செலிப்ரேஷன் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா இதுக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்கள் அண்ணனும் பண்ணதில்லை. ஒரு டைம் என்னவோ மாமா தான் கேக் வாங்கிட்டு வந்து வெட்டியிருந்தார். அது அப்பா இருந்தப்போ, எப்போ எங்கள் நித்தி பாப்பா குட்டியாக இருந்தப்போ, இவளாட்டம் இருந்தப்போ நெத்தி பெரிய பாப்பா. ஏண்டா என்ன பண்ணிட்டு இருக்க? விளையாடிட்டு இருக்கீங்களா? ஆ அச்சோ, என்னடா ஹாட்டா? எப்படி லவ் you சொல்வீங்க? இங்கே லவ் you. அவங்க அப்பா செல்லம் இது. எந்திரிச்சா அப்பா, தூங்குறப்ப அப்பா. அவங்க அப்பா காலையில் எந்திரிக்க முன்னாடியே வீடியோ கால் பண்ணி பேசிட்டாரு. அப்பா எப்போ வருவ அப்படின்னு கேட்குறா. ஏண்டா எப்படி கேட்டேன் டேடியை?
எப்போ வருவேன்னு எப்படி கேட்ட? ஐ கேர்ள், கேர்ள் எப்போ வருவேன்னு எப்படி கேட்ட? சேட்டை பண்ணியா? ஏதோ ஒத்துக்கிறா, சேட்டை பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் போயிட்டு இருக்குது. என்ன போகுதுன்னே தெரியாமல் போகுது. துணி வேற காயில, வெளியே அப்படியே போட்டு வச்ச துணி அப்படியே இருக்குது. திருப்பி திருப்பி நாங்களும் விட்டுட்டு இருக்கோம். நான் இவங்க வெளியே விட்டேன்னா வெளியே அந்த துணி மேலே ஏறிட்டே இருப்பாள். அதனால தான் நான் கூப்பிட்டு வந்து இங்கே அப்படியே உட்கார வச்சு நானும் இங்கே உட்காந்துருக்கேன். அம்மா வந்தாங்கன்னா சமையல் வேலையெல்லாம் அம்மா தான். அம்மா வந்துட்டு மாமா வர்றதுக்குள்ளே கருவாடு குழம்பு வச்சுருவாங்க. ஏன்னா எனக்கு வைக்க தெரியாது, கருவாடும் சாப்பிட மாட்டேன். தேங்காய் போடுறதுனால அந்த தேங்காவை சாப்பிட்டுக்குவேன், நல்லாயிருக்கும் அம்மா வச்சா. மழை வேறு இப்படியே வருது, எப்படிடா துணியை காய போடாதுன்னு யோசனையாக இருக்குது எனக்கு. எங்கள் பெரிய பாப்பா நிமிஷத்துக்கு ஒரு துணியை மாற்றிக்கிட்டு இருக்கிறா. கடவுளே, இப்படி தாங்க போகுது எங்களுக்கு மார்னிங் ரொட்டீன். உங்களுக்கெல்லாம் எப்படி போகுது? எல்லா ஊர்லேயுமே மழையான்னு தெரியலையே எனக்கு. உங்கள் ஊர்லெல்லாம் மழை இருக்கா? இல்லை உங்களுக்கு இப்போ தான் நச நசன்னு பேஞ்சிட்டு எந்த ஒர்க்கும் பண்ண முடியாமல் இருக்கேன் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக மழை தான். சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் சொல்லு. பாய், love you.